பரிசுத்தமுள்ள தகப்பனே, கிருபையாய் தந்திருக்கிற இந்த புதிய நாளுக்காக நன்றி ஆண்டவரே. இந்த மாதத்தின் இருபத்தி ஓராவது நாளுக்காக தேவனுக்கு நன்றி செலுத்துகிறோம். எங்கள் பிதாவாகிய தேவனுக்கு ஸ்தோத்திரம், கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு ஸ்தோத்திரம், பரிசுத்த ஆவியான திரியேக தேவனுக்கு ஸ்தோத்திரம். இந்த நாளிலும் கூட வாசிக்கும்படியாய் தெரிந்து கொள்ளப்பட்ட வேத பகுதி எழுபத்தி ஆறாம் சங்கீதம், வசனங்கள் ஆறு முதல் பன்னிரண்டு வரை. யாக்கோபின் தேவனே, உம்முடைய கண்டிதத்தினால் இரதங்களும் குதிரைகளும் உறங்கி விழுந்தது. நீர் நீரே பயங்கரமானவர். உமது கோபம் மூளும்போது உமக்கு முன்பாக நிற்பவன் யார்? நியாயம் விசாரிக்கவும் பூமியில் சிறுமைப்பட்டவர்கள் யாவரையும் ரட்சிக்கவும் தேவரீர் எழுந்தருளும்போது வானத்திலிருந்து நியாயத்தீர்ப்பு கேட்க பண்ணினீர். பூமி பயந்து அமர்ந்தது. மனுஷனுடைய கோபம் உமது மகிமையை விளங்க பண்ணும். மிஞ்சும் கோபத்தை நீர் அடக்குவீர். பொருத்தனை பண்ணி அதை உங்கள் தேவனாகிய கர்த்தருக்கு நிறைவேற்றுங்கள். அவரை சூழ்ந்திருக்கிற அனைவரும் பயங்கரமானவருக்கு காணிக்கைகளை கொண்டு வர கடவர்கள். பிரபுக்களின் ஆவியை அடக்குவார். பூமியின் ராஜாக்கள் ராஜாக்களுக்கு அவர் பயங்கரமானவர் என்பதே. கர்த்தருடைய நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. சர்வ வல்லமையுள்ள தகப்பனே, கிருபையான வார்த்தைக்காக நன்றி செலுத்துகிறோம். தகப்பனே, இந்த நாளிலும் கூட எங்களை முற்றிலுமாக தாழ்த்துகிறோம், ஒப்பு கொடுக்கிறோம் ஐயா. தேவாதி தேவனாகி உமக்கு மனுஷர்களும் மனுஷர்களை ஆளுகை செய்கிற ராஜாக்களும் பயந்து நடுங்குவார்களாக. தகப்பனே, உம்முடைய கோபத்துக்கு முன்பதாக ஒருவரும் நிற்க முடியாது. நீர் நியாயம் விசாரிக்கிற நாளிலே மனுஷன் தள்ளுண்டு போக செய்ய முடியும். தேவரீர் அதற்கு பயந்து, உம்முடைய நியாய தீர்ப்புக்கு பயந்து இந்த பூமியில வாழ்கிற நாட்கள் எல்லாம் உண்மையும் உத்தமமாக கர்த்தருடைய வழிகளில் நடந்து பரிசுத்தத்தை காத்துக்கொள்ள தேவாதி தேவன் அனுகிரகம் புரிவீராக. உம்முடைய கிருபையுள்ள கரத்துக்கள் ஒப்பு கொடுக்கிறோம் என் ராஜா. எங்கள் தேசத்தை ஆசீர்வதித்து பாதுகாத்துக் கொள்ளும். உலக நாடுகளில் உம்முடைய சமாதானம் உண்டாகட்டும் என் தகப்பனே. ஈரானுக்காக ஜெபிக்கிறோம். கர்த்தருடைய சமாதானம் அங்கு உண்டாவதாக. இந்த பிள்ளைகளை நீர் ஆறுதல் படுத்தி தைரியப்படுத்துவீராக. இஸ்ரேல் பாலஸ்டீனுக்காக ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. உக்ரைன் ரஷ்யாக்காக ஜெபிக்கிறோம். என் தேவாதி தேவன் தேசங்களை ஆளுகை செய்கிற அதிபர்களுக்கு ஆண்டவரே ஞானத்தை கொடுங்க, தெளிந்த புத்தி அருள் செய்யுங்க. கர்த்தருடைய கீழ்ப்படிந்து நடக்க கிருபை தாங்கப்பா. ஒவ்வொரு கணவன் மனைவி பிள்ளைகள் என்று கர்த்தர் வேலி அடைத்து பாதுகாத்துக் கொள்ளும். ஆமென். கிருபையுள்ள கரத்துகள் ஒப்புக் கொடுக்கிறோம் ஆண்டவரே. எல்லா இடங்களிலும் நல்ல ஒரு மழை பெய்யத்தக்கதான கிருபை தருவீராக. எத்தனையோ இடங்களில் மழை பெய்யாமல் இருக்க இந்த கோடை காலத்து மழையை கர்த்தர் அருள் செய்வீராக. ஆவியானவரே, உமக்கு நன்றி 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 செலுத்துகிறோம். எல்லாம் வல்ல மீட்பரும் இரட்சகரும் ஆகிய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் எங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமீன். நம் பிதாவாகிய தேவனுக்கும் நம் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுக்கும் பரிசுத்த ஆவியான திரியேக தேவனுக்கு ஸ்தோத்திரமும் துதியும் கனமும் மகிமையும் வல்லமையும் ஞானமும் பலமும் சதா காலங்களிலும் உண்டாயிருப்பதாக. ஆமீன், ஆமீன், ஆமீன்.